வணக்கம் அன்பர்களே, நான் கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலய யூடியூப் சேனல் கிருஷ்ணா குரு கிருஷ்ணா வந்து அற்புதமான ஒரு மூலிகையில் வந்திருக்கேன். நீங்கள் பார்த்ததையுமே தெரிஞ்சிருப்பீங்க. அவ்வளோ அற்புத சக்தி படைத்த இந்த மூலிகை வந்து உடலுக்கு மட்டுமல்ல மாந்திரிகத்திற்கும் அதி அற்புத சக்தி படைத்த மூலிகையாகும். இந்த மூலிகையை நீங்களே தயார் செய்து நீங்களே பயன்பெறலாம் நண்பர்களே, அல்லது உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் தயார் செய்து கொடுக்கலாம். அவ்வளவு அற்புதமான ஒரு மூலிகையாகும். கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், தாந்திரிக பரிகாரம் அப்படி உங்களுக்கு இது செய்யலாம். அவ்வளவு அற்புதமான ஒரு மூலிகையாகும். வசிய தாயத்து வசியமை செயல்முறை விளக்கம். இந்த வீடியோ கடைசி எண்டில் மந்திரம் கொடுத்துருப்பேன். அதை எத்தனை முறை உச்சரிக்கணும், எப்படி காப்பு கட்டி எடுக்கணுங்கிறது பூரா நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயன்பெறுங்க. இந்த வீடியோவுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படியே ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. உங்கள் தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பர்களே, இந்த மூலிகையின் அற்புத மாந்திரிக சக்தியுள்ள மூலிகையாகும். இந்த மூலிகை கடைசியில் மந்திரம் கொடுத்துருப்பேன், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் நண்பர்களே. அப்போ தான் உங்களுக்கு புரிய. வசியமை வசிய தாயத்து. நீங்கள் நல்ல ஒரு பௌர்ணமி நாளோ அமாவாசை நாளோ நீங்கள் இந்த மூலிகை கீழாநெல்லி செடி மூலிகைக்கு காப்பு கட்ட வேண்டியது அவசியமாகும். முன்னத்த நாளே நீங்கள் காப்பு கட்டு, முன்னத்த நாளே நீங்கள் தண்ணி ஊற்றி மஞ்சள் தெளித்து வச்சுருக்கணும். ரெண்டாவது நாள் போய் அமாவாசை டைம் அல்லது ஞாயிற்றுக்கிழமை டைம் வசிய நேரங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எடுக்கலாம். அல்லது குரு ஓர சுக்கிர ஓரையில் காப்பு கட்டி நீங்கள் இந்த மூலிகை செடியை ஆணி வேர் அறாமல் பிடுங்கிட்டு வர்றீங்க, எடுத்துகிட்டு வர்றீங்க. எடுத்து கொண்டு வந்து அந்த வேறு செடியை எடுத்துட்டு நீங்கள் அந்த வெறும் வேரை மட்டும் நல்லா அலாசிட்டு அதில் மஞ்சளை தடவி பூஜை அறையில் வச்சு ஒரு முகமாக கிழக்கு முகமாக அமர்ந்து நீங்கள் நான் கொடுக்குற மந்திரம் கடைசியில் கொடுக்குறேன், அந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு ஆயிரத்தி எட்டு முறை உச்சரித்து ஒரு தாயத்து வாங்கிங்க. வெள்ளி தாயத்து வாங்கிங்க, பெஸ்ட்டாக இருக்கும். வெள்ளி தாயத்துக்குள்ளே சிறு உங்களுக்கு எந்த அளவுக்கு அது போட முடியுமோ ஒரு இன்ச்சோ ரெண்டு இன்ச்சோ கட் பண்ணி அந்த அளவுக்கு உள்ளே போட்டுட்டு சிறிதளவு பச்சை கற்பூரம் நீங்கள் சேர்த்திக்கிங்க. சேர்த்திட்டு இந்த தாயத்தை சா முன்னாடி கையில் வச்சுட்டு வலது கையில் வச்சுட்டு மனதை ஒரு நிலைப்படுத்திட்டு ஒரு ஆயிரத்தி எட்டு முறை நீங்கள் நான் கொடுக்குற மந்திரத்தை நீங்கள் உச்சரிங்க. உச்சரிச்சிங்கன்னா அதுக்கு வந்து சக்தியும் ஏறிக்கும், உங்களுக்கு நாபுல சித்தியும் ஆயிக்க. நீங்கள் அடுத்தவர்களுக்கும் கொடுக்கலாம், இதையே நீங்களும் செயல்படுத்தலாம். பிரிந்த கணவன் மனைவி கொடுக்கலாம், பிரிந்த ஆண் பெண்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் தவறான முறைக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டாம் என்பது எனது சொந்த கருத்தாகும். ஏன்னா நிறைய பேர் பல பிரச்சனையில் மாட்டியிருக்காங்க. அதே போல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வசியமை தயாரிக்கிறதுக்கு மெயினாக நீங்கள் அதே இப்போ நான் சொன்னது போல் காப்பு கட்டி மூலிகை செடி எடுக்க மூலிகையை எடுக்கிறீங்க, சமூலத்தோடு எடுக்கிறீங்க. அப்படியே ஃபுல்லாக முழு செடியும் எடுத்துகிட்டு வரீங்க. பெரிய செடியை பார்த்து எடுத்துகிட்டு வரீங்க. எடுத்துகிட்டு வந்து புடம் போடணும். ஒரு இரண்டு முறை ஒரு மூன்று முறை புடம் போட்டு எடுத்தீங்கன்னா சாம்பல் ஆயிரும். அந்த சாம்பலை எடுத்து கல்வத்தில் போட்டு அரகஜா, கோரோஜனை, புனுகு, ஜவ்வாது இது எல்லாமே சேர்த்தணும். சேர்த்தில சுத்தமான பசு நெய், காராம்பசு நெய் இருந்தால் பெஸ்ட்டாக இருக்குன்னா, அப்படி கிடைக்காத பட்சத்தில் உங்களுக்கு ஒரு நெய் இப்போ சுத்தமாக சாப்ப சமையலுக்கு சேர்த்துற நெய்யை எடுத்துக்கோங்க. அந்த நெய்யை நல்லா கல்வத்தில் வச்சு அரைங்க. இதையெல்லாம் போட்டு நான் சொன்ன பொருட்களை கோரோஜனை, புனுகு, அரகஜா இதெல்லாமே போட்டு நல்லா கல்வத்தில் நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த கடைசியில் கொடுத்துருப்பேன் அந்த மந்திரம் சொல்லிவிட்டு நீங்கள் சித்தியாகணும்னு அரைங்க. அரைச்சிங்கன்னா மை பதத்துக்கு வந்துடும். அதை ஒரு குங்குமச்சிமிழில், ஒரு பித்தாலையோ அல்லது ஒரு உங்களுக்கு ஏதோ ஒரு குங்குமச்சிமிழில் போட்டு நிரப்பி வச்சுக்கோங்க. அதுக்கும் ஒரு ஆயிரத்தி எட்டு உரு கொடுத்துக்குங்க. கொடுத்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி எடுத்து வச்சுட்டிங்கன்னா அவ்வளவு அற்புதமாக நீங்கள் எடுத்து
கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், தொழில் வியாபார அவசியம், திருமணத்தடை நீங்க பரிகாரம், ஜாதகம் பார்த்து அறிய ஜாதகத்தில் ராகு கேது செவ்வாய் தோஷம் விளக்க பரிகாரம், ஜன வசியம், சத்துருவசியம், பண வசியம், வசியமை மூலமாகவும் வசிய தாயத்து மூலம், மூலிகை வேர் மூலம், அஞ்சன மை, மூலிகை மை, மூலிகை எந்திரம், அச்சரம் அனைத்து பரிகாரங்களும் சிறந்த முறையில் குறைந்த செலவில் பலன் பெற எண்ணற்ற பிரச்சனையாக இருந்தாலும் உடனடி தீர்வு தொடர்புக்கு வாட்ஸ்அப் கான்டாக்ட் கிருஷ்ணா.
ஒரு போகிற சோழிக்கு, ஒரு வியாபார ஸ்தலத்துக்கு போகிறீங்க, இல்லை ஒரு சோழி நடக்கணும் அப்படின்னு எதுக்கு வேணுமோ நீங்கள் அதை நினச்சி நீங்கள் எடுத்து வச்சுட்டு சென்றீங்கன்னா பிரிஞ்ச கணவனாகட்டும் மனைவியாகட்டும் க நண்பர்களாகட்டும் உங்கள் கூட அவங்க பேசுவாங்க. அவ்வளவு அற்புதமாக உங்களுக்கு பிரச்சனைகள் தீர்ந்து நல்லதே நடக்கும். இந்த வீடியோ அவ்வளவு அற்புதமான ஒரு வீடியோவாகும். இதை பார்த்து நீங்கள் பயன்படுங்கள் நண்பர்களே. இது உங்களுக்கு தேவைப்பட்டால், உங்களால் செய்ய முடியவில்லை என்றால் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருப்பேன், ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். இதுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் எங்ககிட்டமும் குறைந்த செலவில் நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி நிறைந்த பலனை அடைந்து சந்தோஷமாக இருக்கலாம். அவ்வளவு அற்புதமான இந்த மூலிகை ஒரு கீழாநெல்லி மூலிகையாகும். இது வந்து தவறான நோக்கத்துக்கு யாரும் பயன்படுத்த வேண்டாம். இந்த வீடியோவுக்கு ஒரு முதல் முறையாக வர்றீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணிடுங்க. தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. நாலு பேர் பயனடைஞ்சாங்கன்னா அந்த புண்ணியம் உங்களையும் சாரும். அதுக்காகத்தான் ஷேர் பண்ணி விட சொல்கிறேன். தெரியாதவங்களுக்கு அவங்களும் செஞ்சு பயன்பெறட்டும், நீங்களும் பயன்பெறுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.